ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேது வந்து மந்திரப்பூவை காட்டுக்குள்ளே பார்த்துடுறாரு. அங்கே பாரு தமிழ், இந்த மந்திரப்பூவை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பாத்தியா தமிழ், நான் இப்போது இந்த மந்திரப்பூவை பார்த்ததுலேருந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். எனக்கு என் அம்மாவே வந்து மகளாக பிறக்க போகிறாங்க. இரு தமிழ், நான் போய் அந்த மந்திரப்பூவை பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு மரத்து மேலே ஏறி அந்த மந்திரப்பூவை பறிச்சுக்கிட்டு இருக்கையில யானை சத்தம் கேட்டுருது. வேகமாக தமிழ் சொல்கிறாங்க, எங்கே இறங்குங்க, யானை சத்தம் கேட்குது அப்படின்னு தமிழ் கத்தவும் வேகமாக சேது வந்துட்டு மரத்தை விட்டு இறங்கி மந்திரப்பூவை பறிச்சுட்டு போயிடுறாங்க. யானை வந்துட்டு ரெண்டு பேரையும் துரத்த ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேரும் வேகமா ஓடி போய் ஒரு பள்ளத்துல விழுந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பள்ளத்துல கிடக்கிறத பார்த்துட்டு யானை வந்துட்டு திரும்பி போயிருது. தமிழும் பிள்ளையாரப்பா எங்களை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த யானையும் திரும்பி போயிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, சேது சார் எங்கே இருக்கீங்க, நாங்கள் உங்களை தேடி தான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் பேசிக்கிட்டே போகிறாங்க. இங்கிட்டு சேதுவும் சார் நாங்கள் குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கோம், யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராஜாங்கம் மோகனா எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க, இன்னமும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்வரி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. சேது ஒரு வழியா அந்த யானைக்கிட்ட மாட்டிக்கிட்டு செத்துருவான், ராஜாங்கத்தோட வாரிசும் ஒண்ணுமில்லாம போயிரும், மொத்தமா ராஜாங்கோட வம்சமே முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு நாடகத்தை போடணும்ல, அதனால மோகனாவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா என்னாச்சுக்கா, சேதுவுக்கு என்னாச்சு, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதாக்கா வர முடியல, நானா கிளம்பி வரவா அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே மோகனா வந்து, இல்லை ஈஸ்வரி, நீ இப்போதைக்கு வர வேணாம், நீ அங்கேயே இரு, தேடுறதுக்கு உள்ள ஆள் போயிருக்காங்க, இன்னும் எந்த தகவலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா அழுதுகிட்டே சொல்றாங்க. மோகனா பேச பேச ஈஸ்வரிக்கு அங்க ரொம்பவே ஆனந்தமா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மூப்புத்தாய் கிட்ட வந்துட்டு எல்லாரும் அருள் வாக்கு கேட்குறாங்க. காட்டுச்சி அம்மன் கிட்ட அருள் வாக்கு கேட்டு சொல்லு தாயி அப்படின்னு சொல்லவும், அவங்களும் காட்டுச்சி அம்மன் கிட்ட அருள் வாக்கு கேட்டு சொல்லவும், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளை நம்பி வந்த அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு எதுவும் ஆகாது, எல்லாரும் நம்பிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் நம்பிக்கையா இருந்தாலும் நேரம் ஆக ஆக ஒரு பயமும் இருக்கு. உள்ள வந்துட்டு சேதுவும் தமிழும் அந்த குழிக்குள்ள கிடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டு உருண்டு கீழே விழுந்துகிட்டே இருக்காங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து ரொமான்ஸும் பண்ணிக்கிறாங்க. ரொம்பவே நைட் ஆயிருது, இதுக்கு மேல நம்ம ஏற முடியாது, நமக்கு தெம்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம இங்கேயே படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த குழிக்குள்ளேயே படுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல படுத்திருக்கிறதுனால அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க காட்டுக்குள்ளேயே. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே குளிர ஆரம்பிச்சிருந்ததுனால அந்த சம்பவம் நடந்துருது. அங்க வெளியே பார்த்தீங்கன்னா அந்த தாமரைக்கு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏம்மா அவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிருக்காங்கம்மா, இந்த தமிழ் யானை கிட்ட மாட்டி செத்துட்டா அப்படின்னா சேது மாமாவை நான் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிருவேன், இதோட அவ ஒளிஞ்சிருவா, சாமியை கும்பிட்டுக்கம்மா நீயும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரை வந்து சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆமாண்டி, அதை தாண்டி நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், யானை அவளை மிதிச்சு கொண்டுட்டா நமக்கு பெரிய வேலையே இருக்காதுடி, இவ செத்துட்டா அப்படின்னா நானே பேசி உன்னைய சேதுவுக்கு கட்டி வச்சிருவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு இதுக பிரச்சனை இதுகளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எப்படா சேது வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.